அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்க வேண்டும் என்று எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். உங்களுடைய இச்சையை நீங்கள் சொல்லாமலே இந்த குழந்தைகள் விட்டிருக்காங்க. அவங்களோட குடும்பத்தில் அவங்களோட குழந்தைங்க, அவங்களோட வருங்கால தலைமுறை எல்லாருக்கும் இருநிதி எழுநிதி ஏழு நவநிதி முதல் எல்லா நிதிகளும் கொடுத்து அந்த குழந்தைங்களையும் அவர்களையும் முழு ஆரோக்கியத்துடன் குடும்பத்தோட அவர் எவ்வளோ எப்போதும் மகிழ்ச்சியா இருக்க நீங்கள் உதவி பண்ணுங்க.
இயல்நவ நிதி முதல் எல்லாம் தரும்போதும்
நீங்கள் வடலூருக்கு நிச்சயம் வரணுங்கம்மா. பெரிய விஷயம். ஏன்னா நாங்கள் இதெல்லாம் ஒரு ஒருத்தவங்களும் விடணுங்கிறதுக்காக இவ்வளோ முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தங்களுக்குள்ளேயே ஒரு இறைவன் உள்ளுணர்வாக இருந்து சொல்றாருன்னா அப்போ எவ்வளோ கருணை இருக்கு பாருங்க. பெரிய விஷயம்.
இவ்வளவு பிரைஸ் வாங்கிட்டு இருக்காங்க.
அருட்பெரும் ஜோதி. உண்மையில பெரிய விஷயங்கம்மா. நாங்கள் சொல்றோம், ஆண்டவருக்கு நன்றி சொல்றோம்.
அவ்வளவு சீக்கிரம் வீகன்லாம் பண்ண முடியாது.
நிச்சயமாங்கம்மா. பாலே விடுற அளவுக்கு
அதுல நிறைய கேள்விகள் இருக்கு எனக்கு. இந்த சென்ஸ் நம்மளோட நியூட்ரிஷன், மோர் ஃப்ரம் நியூட்ரிஷன் எனக்கு அது விடுறதுல ஒரு இதுவும் இல்லை.
கேளுங்க, கேளுங்க.
எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. But B12 D
vitamin B12, D இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்கம்மா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் ஒரு மாயை தான்.
அதுக்கான ஆல்டர்னேட்டிவ்ஸ்மே we are research on it.
இருக்குமா?
அதுக்கு பெருமான் சொன்ன நிறைய ஹெர்பல்ஸ்ல இருந்து அதை எப்படி எடுத்துக்கலாம், அதுக்கான விஷயங்கள்
கரிசலாங்கண்ணி இதெல்லாமே தான் வரும்.
இல்லை, அதை தெரிஞ்சுக்கணுன்ற தேடல்ல தான் நான் இருக்கேன்.
சொல்றாங்க.
நாங்களும் அதை தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, அப்படின்னா நீங்க உங்க நம்பர் எடுத்துக்கங்க, நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்க கான்டாக்ட் பண்ணலாமா? உங்க நம்பர்
நிறைய ஹெர்பல்ஸ் சொல்லியிருக்காங்க பெருமானார்.
ஏன்னா எனக்கு B12 டில கம்மியாயிருக்கு. திருப்பி அது
பட் எனக்கு ஜாஸ்தி இல்லை, உங்களோட எனக்கு
அம்மா நீங்கள் அவங்கள பர்சனலாக ட்ராக் பண்ணுங்க, உங்கள் நம்பர் கொடுத்து.
கண்டிப்பா கண்டிப்பா.
B3 சாப்பிட்றதால எனக்கு ஜாஸ்திலாம் ஒன்றும் கிடையாது.
நான் அதுதான் பண்ணிட்டு இருக்கேன். ஒண்ணும் இல்லம்மா, அரிசி ஊற வச்சு சாப்பிடுங்க. சீரக சம்பா சீரக சம்பா சாப்பாடு
ஒரு நிமிஷம்.
நான் பார்த்துக்கிறேன்.
சாப்பாடை நைட்டு ஊற வச்சு அதை காலையில நீங்க எடுத்துக்கோங்க.
B12லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. B12க்கு சொல்யூஷன் இருக்குங்கய்யா, பார்த்துக்கலாம்.
சீரக சம்பா நைட்டு இல்ல ரைஸ் வச்சிருந்தீங்கன்னா பழைய சாதம் கஞ்சி குடிங்க.
அனிகேஷன் வேற ஒரு எண்ட்ல எல்லாமே உன்னதமான ஆயுதமா இருக்கு.
அதுல B12 சரிங்களா? மட்டும்தான் இறைவனோட அருள் கிடைக்கும் போது நமக்கு எந்த நோயுமே வராது.
லைவ் போயிட்டு
இது இல்லாம இன்னும் ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குங்கம்மா. ஏன்னா இப்ப நம்ம வந்து ஒரு உயிர் இறக்கத்தால நம்மளுக்கு ஒரு லூப் கிடைச்சிருக்கு. பட் ஆனா இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்குள்ள இருக்குங்கள.
தாயம்மா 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 தாயம்மா,
ஏன் அப்படின்னா மரத்தெல்லாம் என்ன, அதுக்கு உயிர் இருக்கா உயிர் இல்லை, இதுக்கான பதில்லாம் சொல்லியிருக்காரு வள்ளல் பெருமான். அதை தான் வந்து அவரோட டீச்சிங்ஸ்ல ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு ஒரு புத்தகம் இருக்கு.
அதை கூட கொஞ்சம் புடிங்க
ஸோ உங்களுக்கு அது ஆடியோ புக்காகவும் இருக்கு. I will send you. அதை நீங்க கேட்க கேட்க உங்களுக்குள்ள இருந்தே அறிவு தூண்டப்பட்டு இவங்கெல்லாம் வந்து முன்னாடியில இருந்து இப்போ அதை விட்டுட்டு நிறைய அதுக்கான அறிவு விளக்கம் கிடைச்சி நிறைய பேருக்கு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. CS YouTube channel, அந்த யூடியூப் சேனல்ல இதுக்கான எக்ஸ்பிளனேஷன்லாம் போட்டிருக்காங்க. அந்த சேனல் லிங்க் எல்லாம் பாருங்க.
இன்னும் கொஞ்சம்.
இப்போ நம்ம தான் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கோம். தானா எழுச்சியா வந்தது. அப்போ நாங்கள் எல்லாருமே வெவ்வேறு இடத்துல இருந்து தான் வந்திருக்கோம். இப்போ இவங்க ஒரு ஊர், நான் ஒரு ஊர், நண்பர் ஒரு துறை. ஆனால் இப்போதான் நாங்களும் நான்வெஜ் விட்டுட்டு இது எல்லா விஷயத்த பண்ணுறோம். இவர் வந்து சினி ஃபீல்டில் இருக்காப்புல, அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறாரு. தம்பி வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாருமே இப்போ இந்த இந்த மற்றவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றதுக்கு தான் வந்திருக்கோம். நீங்கள் கவலைப்படாதீங்க, இறைவன் அருளால் அதுக்கான ரெமெடிஸும் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ நல்ல விஷயத்துக்கு பவர் இல்லையா? அதை நம்ம நிச்சயமே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அம்மாவை காண்டாக்ட் பண்ணுங்க, நம்ம அதுக்கான விஷயங்களை பார்ப்போம்.